ஆனந்தாதீதம். மாறிலாத மா கருணை வெள்ளமே வல்ந்து முல்தினில் மலர்கொள் தாளினை
வேறிலாபத பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பருன் மெய்மை மேவினார்.
ஈரிலாத நீ எளியாகி வந்து ஒலிசை மானுடம் ஆக நோக்கியும்
கீரிலாத நெஞ்சு உடைய நாயினே கடைய நாயினேன் பட்ட கீழ்மையே.
மையில் அங்கு நல் கல்னி பங்கனே வல்தனைப்பனி கொண்ட பின்
வழக்கையிலங்கு பொருள் கிண்ணமென்றலால் அரிய என்றுனை கருதுகின்றிலேன்.
மெய்யில் அங்கு வெள்ளீற்று மேனியாய் மெய்மை அன்பர் உள் மெய்மை மேவினார்.
பொய்யிலங்கனை புகுத விட்டு நீ போவதோ சொலாய் பொருத்தமாவதே.
பொருத்தமில் மயேன் பொய்மை உண்மையேன் போதையல்தனை புரிந்து நோக்கவும்
வருத்தமின்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர் கமலபாதனே.
அறத்தமேனியாய் அருள் செய்யல்பரும் நீயும் அங்கெழுந்து அருளிங்கனை.
இருத்தினாய் முறையோ என் எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதியில்லையே.
இல்லை நின் கழருக்கு அன்பதெல் கனே ஏலம் ஏலு நல் குழலி பங்கனே.
கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய்.
எல்லை இல்லை நில் கருணை எம்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும்
வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே.
வானநாடரும் அரியுள் நாதனே மறையில் ஈருமுள் தொடரோ நாதனே.
ஏனை நாடரும் தெரியோநாதனே என்னை எண்ணிதாய் ஆண்டு கொண்டவா.
ஊனை நாடகம் ஆடுவித்தவா உருகி நான் உனை பருக வைத்தவா.
ஞான நாடகம் ஆடுவித்தவா நைய வையகத்து உடைய விச்சையே.
விச்சதில் தியே விளைவு செய்குவாய் விண்ணும் மல்நகம் முழுதும் யாவையும்.
வைத்து வாங்குவாய் வஞ்சகப் பெரும் புலையனேனை உன் கோயில் வாயிலில்.
பிச்சனாக்கினாய் பெரிய அன்பருக்கு உரிய நாக்கினாய் தாம் வளர்த்ததோர்.
நச்சு மாமரம் ஆயினும் கொளார் நானும் அங்கனே உடையநாதனே.
உடையநாதனே போற்றினில் நலால் பத்து மத்தனக்கு ஆவதுல்தினே.
உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராபரா போற்றியாரினும்.
கடையநாயினேல் போற்றியில் பெரும் கருணையாளனே போற்றியல் நில்.
அடியனாக்கினாய் போற்றியாதியும் அந்தமாயினாய் போற்றியப்பனே.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நெக அள்ளூரு தேன்.
ஒப்பனே உனக்கு உரிய அன்பரில் உரிய நாயுனை பருக நின்றதோர்.
துப்பனே சுடரு முடியனே துணையாளனே தொழும் பாலரைப்பினில்.
வைப்பனே என்னை வைப்பதோ சொலாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே.
மன்னையம்பிரான் வருகையில் நனை மாலும் நாள் முகத்து ஒருவன் யாரினும்.
முன்னையம்பிரான் வருக என் என்னை முழுதும் யாவையும் இறுதி உற்ற நாள்.
பின்னையம்பிரான் வருகையில் நனை பெய்கழற்கு அன்பாயல் நாவினால்.
பண்ணையம்பிரான் வருக என் என்னை பாவநாசனின் சீர்கள் பாடவே.
பாட வேண்டும் நான் போற்றி நில்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்கு.
ஆட வேண்டும் நான் போற்றி அம்பலத்து ஆடும் நின்கழல் போது நாயினேன்.
கூட வேண்டும் நான் போற்றி இப்பொழு கூடு நிக்கனை போற்றி பொய்யெல்லாம்.
வீட வேண்டும் நான் போற்றி வீடு தந்து அருளு போற்றி நின் மெய்யர் மெய்யனே.